சென்னையில் தலைக்கவசம் அணியாமல் சென்ற இளைஞர்களை காவலர்கள் பிடிக்க முயன்றபோது மற்றொரு மரணம் நிகழ்ந்திருப்பது அனைத்து தரப்பினர் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் பொய் வழக்கு பதிவு செய்து உண்மையை போலீசார் மறைப்பதாக உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சென்னை அயனாவரம் நம்மாழ்வார்பேட்டை பராக்கா சாலை பகுதியில் வசித்து வருபவர் லீலா கிருஷ்ணன். இவரது மகனும் கல்லூரி மாணவருமான முகில் நேற்று முன்தினம் இரவு விபத்தில் சிக்கியதாக கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து தகவல் வந்தது. அங்கு சென்று பார்த்தபோது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தனது நண்பர்கள் இருவருடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற முகில் கீழ்ப்பாக்கம் ஆம் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்ட காவலர்களை பார்த்து வேகமாக இருசக்கர வாகனத்தை ஓட்டியதாக கூறப்படுகிறது. அப்போது காவலர் ஒருவர் லத்தியை வீசியதால் தடுமாறி கீழே விழுந்ததில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த முகில் படுகாயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. பிரேத பரிசோதனைக்கு பின் உடல் முகில் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வாகன சோதனையின் போது பயந்து ஓடிய முகில் தடுமாறி சாலையில் விழுந்து இறந்துவிட்டதாக தந்தை கொடுத்த புகாரின் பேரில் கீழ்ப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தந்தையை மிரட்டி போலீசார் பொய் வழக்கு பதிவு செய்துள்ளதாக முகிலின் உறவினர்களும் அண்டை வீட்டார்களும் சந்தேகம் எழுப்புகின்றனர்.
காலேஜ் படிக்கும்போது ஒரு நியூஸ் வந்தது, ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு வந்தது. ஒன்று ஒரு சாரார் வந்து அந்த போலீஸ் வந்து இது பயமுறுத்தி அந்த ஸ்பீட் பிரேக்கில் விழுந்து செத்துட்டான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு விதமாக ஒன்றுங்கிற அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி கூட போனான் இல்லையா ரெண்டு பேர், அவன் ஸ்டேட்மெண்ட்டு கேட்கல, விடலை. அவங்க கூட ரெண்டு பேர் போயிருக்கானுங்க. ரெண்டு பேர் யாருன்னு யாருன்னு வெளியே வந்தால் உண்மை தெரியும் சார்.
போலீசார் கூறுவது போல பயந்து ஓடிய முகில் தவறி விழுந்து இறந்தால் அது சாதாரண விபத்து என்றும், அப்படி ஒரு விபத்து நடந்திருந்தால் இறப்பு வீட்டைச் சுற்றி ஏன் இவ்வளவு போலீசார் குவிக்கப்பட்டனர் என்றும் கேள்வி எழுப்புகின்றனர்.
திடீர்னு இறந்துட்டுன்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன். அங்கே போன விஷயத்தில் 3 பேர் 3 ஸ்டேட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஏசி, இன்ஸ்பெக்டரு, பல போலீஸுங்க அங்கேயே இருந்தாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டால் ஒருத்தர் சொல்கிறாங்க குடிச்சிட்டு போனான்னு. அது மாலை போட்டிருக்கான் ஐயப்பாக்கு, எப்படி குடிச்சிட்டு போவான்? அவனை ஏதோ விரட்டி இருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறாங்க அந்த ஹோம் கார்டு மாதிரி இருக்கிறவன் தடியில் அடிச்சிருக்கான், அதனால் ஸ்லிப்பாகி விழுந்துட்டான் அப்படின்னு. அவங்க.
சென்னையில் தலைக்கவசம் அணியாமல் செல்பவர்களை பிடிப்பதற்காக இதற்கு முன்பு போக்குவரத்து காவலர்கள் மேற்கொண்ட நடவடிக்கையால் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். Qutbuddin, News 7 Tamil, Chennai.